இந்த 10 பொருத்தம் மட்டும் பார்க்கணுமா? இப்ப ஜாதகத்தை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்களே சொல்றாங்க, சார் 6 பொருத்தம் இருக்கு, நாங்க நெட்ல செக் பண்ணோம், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிடலாமா? இப்ப நெட்ல செக் பண்ண வேண்டியதானே, சந்தேகம். அப்போ ஒருத்தர் சொல்றாரு, ராசி கொஞ்சம் முட்டுது சார், ஆனா வேதை மேட்ச் ஆகுது, பண்ணிக்கலாமா? சரி பண்ணிக்கங்க. சார் மகேந்திரன் கொஞ்சம் ஒத்து வரல, ஆனா யோனியும் ரஜ்ஜும் சரியா ஒத்து வருது, அப்படின்னா மகேந்திரன் ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிருந்தானே, பண்ணிக்கங்க. இதெல்லாம் யாரோ தெரியாத ஒருத்தரினுடைய அந்த காலகட்டங்களிலே ஜாதகங்கள் எழுதாத ஒரு நிலைப்பாட்டில் கொண்டு வந்த 64 பொருத்தங்களை சுருக்கி இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான அடிப்படையான ஒரு விஷயங்கள். இதை பேசிக் பார்த்துட்டு அடுத்து பார்ப்பாங்க, இவருடைய தசா புத்திகள் சரியாக இருக்கிறதா. இப்ப பர்மனன்ட்டுக்கு வந்துருவான். இப்போ இந்த 10 பொருத்தம்ன்றது என்ன, இந்த டே டு டே ஆக்டிவிட்டிஸ். அடுத்து பர்மனன்ட்டையும் பார்க்கணுமா இல்லையா? இவருடைய பாடி ஃபார்முலா என்ன, இவங்க எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்கும், இவர்களுக்கு நோய் வருமா வராதா, இவருடைய ஆயுள் தீர்க்கம், இவனுடைய உடம்பினுடைய நிலைப்பாட்டினுடைய கட்டமைப்பு, சூத்திரம், ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவோட ரெஸ்பான்சஸ், ஃபார்முலாவோட பயன்களை 10 பொருத்தத்துல பார்க்கணும். ஆனா ஃபார்முலாவையும் பார்க்கணும், பார்க்கணுமா? பார்க்கணும். அதில் வருகிற பொழுது மிக முக்கியமான இன்னொரு ஒரு பெரிய கல்லை தூக்கி போடுவாங்க. இப்ப பாருங்க, நம்ம வந்து இந்த முரண்பாடான விஷயங்களே பேசிட்டு வரோம். ஆயில்யம் மூலம் கேட்டை பூராடம் பேசியாச்சு, 10 பொருத்தம் பேசியாச்சு. இப்ப அடுத்து வருது செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷத்துக்கு படுற பாடு இருக்கு பாருங்க. இப்படி எப்படித்தான் இல்லை இருக்குதுன்றாங்க, இல்லைன்றாங்க. இப்ப நாங்க பாக்குறதா வேண்டாமா செவ்வாய் தோஷம் அப்படின்னா, முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்ன? கோவம் வருது. செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் நினைச்சா செத்து போயிடுவாங்களா? இல்லையே. அப்படி நினைச்சவங்க நல்லா இருக்காங்களே. அப்ப இணைக்கலாமா? ஏன் இணைக்க கூடாதுன்றதுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனுடைய செவ்வாய் தோஷம்னா என்னன்றது தெரிஞ்சாதான் அது இணைக்கணுமா வேண்டாமா, இல்ல எந்த அளவுக்கு இணைக்கலாம், இல்ல அதுக்கு சப்போர்ட்டிவா வேற ஏதாவது இருக்கா, இதெல்லாம் பார்க்கலாமா இல்லையா?
சார் ஜுரம் கசாயம் கொடுத்தா சரியா போயிடும், ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா சரியா போயிடும். அடுத்து பிளட் எடுக்கிறாங்க, ரேட் ஃபீவர்ன்றாங்க, டெங்குன்றாங்க. அப்ப அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டே தானே இருக்கிறோம். எல்லாத்தையும் ஒரே ஜுரமா எடுத்துக்க முடியுமா? சார் ஜுரம், நீ அவனுக்கு டெங்கு, பிளட் பிளேட்ஸ் குறைஞ்சிட்டே இருக்குது, நீ வீட்டுல கசாயம் வச்சு குடினா ஒத்துக்க முடியுமா? ஆக தீவிரம் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். இப்ப செவ்வாய் தோஷம் அப்படி என்பது என்ன? செவ்வாய் என்பது என்ன? செவ்வாய் என்பது ரத்தக்காரகன். ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுங்க எல்லாரும். செவ்வாய் என்பது ரத்தக்காரகன். சகோதரக்காரகன் ஒரு பக்கம் இருந்தால் கூட செவ்வாய் என்பது ரத்தக்காரகன். இந்த பிளட் லெவல் எப்படி இருக்கும்? 2, 4, 7, 8, 12. இதான் சார் டேஞ்சரஸ் ஜோன். இந்த ரெட் கலர் போட்டு டேஞ்சரஸ் ஜோன் போடுவாங்களே, அதான் 2, 4, 7, 8, 12. இதில் இருந்தால் செவ்வாய் தோஷம். இப்போ ஜாதகம் கொடுக்குறவங்களே சொல்றாங்க, சார் என் பொண்ணுக்கு 4ல செவ்வாய் இருக்கு, செவ்வாய் இருக்கிற ஜாதகமே பாருங்க. என் பையனுக்கு 7ல செவ்வாய் சார், செவ்வாய் இருக்கிற ஜாதகமே பாருங்க அப்படின்றாங்க. இப்போ செவ்வானா என்னன்னே தெரியாது. செவ்வாய்க்கு செவ்வாய் ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்தா அவங்க இல்லாம போயிடுவாங்களா? செவ்வாய் என்பது ரத்தக்காரகன். இவங்களோட பிளட்டினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஒரு மனிதனினுடைய தன்மையில நம்ம உடம்புல இருக்கக்கூடியதுல கிட்டத்தட்ட 65% மேல நீர். அந்த நீருடைய தன்மையை இயக்குவது ரத்தம். Almost 50% of the blood, 50% of the body content ரத்தம். இந்த ரத்தத்தினுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது அப்படின்றது பொழுதுதான் உங்களுடைய உடல் அமைப்புகள்ல இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் நல்லா இருக்கும். ஒன்றும் கிடையாது சார், ரொம்ப சிம்பிள். ஹியூமோகுளோபின் லெவல் கம்மி ஆயிடுச்சு, எப்படி இருக்கும்? சோர்வா இருப்பான், கையில வெள்ளை பூத்துரும், டயர்ட்னஸ் இருக்கும், சில உங்களுக்கு ஃபீவர் வரும். ஹியூமோகுளோபின் லெவல் இதை சொல்லுமா செவ்வாய்? சொல்லும். செவ்வாய் நீசமானாலோ, செவ்வாய் 6, 8, 12களில் மறைந்தாலோ, செவ்வாய் கேதுவுடன் இணைந்தாலோ கண்டிப்பான பிரச்சனைகள் உண்டு. அப்ப இந்த பிளட் லெவல் எடுக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு நுணுக்கம் நம்ம ஆளுங்க சார். உண்மையாலுமே ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு. இதை பயாலஜிக்கல் ரீதியாக ஆராய்ந்தவர்களுக்கு மட்டுமே இந்த செவ்வாயினுடைய தோஷம் ஒரு பெரிய விஷயத்தை கொடுக்கும். செவ்வாய் வந்து செவ்வாயினுடைய தன்மையை படைத்தவர்கள், செவ்வாய் தோஷம்ன்றது ஒரு யூனிக் சார். அது அவங்கள ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணிட்டாங்க இவங்க. அவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்கள், அதிவீரியம் மிக்கவர்கள்.
2, 4, 7, 8, 12கள்ல இருக்கிறவர்கள் தீவிரமா இருப்பான், ரொம்ப ஸ்பீடா இருப்பான், ஆக்டிவா இருப்பான். அவனோட ஹியூமோகுளோபின் லெவல் அதிகமா இருக்கும், பிளட் பிளேட்ஸ் அதிகமா இருக்கும், மேக்சிமம் ஓ பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவா இருப்பான், ஏபி பாசிட்டிவா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, A1 பாசிட்டிவா இருப்பான். வலுவான இடங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஏன் 2, 4, 7, 8, 12 அதை பார்க்கணுமா இல்லையா? இப்போ செவ்வாய் என்பவன் தீவிர ரத்தக்காரகன். அந்த ரத்தம் வலுவாக இருக்கிற பொழுது அவன் ரொம்ப அதீதமான செயல்பாட்டுக்குரியவனாக வருவான். இது ஏன் தோஷமாக சொல்லப்பட்டது? இரண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்கு, சொல், பேசுகிற பேச்சு, அதுல கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். அவங்க சொல்றது நடக்கலைன்னா கோபம் வரும், வார்த்தைகள் சில வார்த்தைகள் வித்தியாசமாகப்படும். அது குடும்பத்தில் நார்மலா இருக்கிறவங்களுக்கு அது ஒரு நோகடித்து விடக்கூடாது என்பதற்காக இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம். நாலாம் பாவம் சுகஸ்தானம். சுகத்தை பல்வேறு சுகங்களை, சுகம்னு எடுத்தோம்னா நாலாம் பாவம் எடுத்தோம்னா உடனே தாம்பத்திய சுகத்துக்கு போயிடுறாங்க, செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புக்கு போயிடுறாங்க, அதுவும் தான். ஆனால் அதற்கு மேம்பட்டு அதீத தேவைகள் உடையவர்களாக இன்னும் கொஞ்சம் அவங்களோட கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகம். That's all, nothing more than that. அவங்களோட கொஞ்சம் கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகம். இந்த நாலாம் பாவத்தில் இருக்கிற பொழுது இதற்கு தகுந்த அதே போல தேவைக்கு தகுந்த விஷயங்களை வழங்கக்கூடிய ஒருவரை இணைக்க வேண்டும். இது ஒரு யூனிக் ஆச்சா? அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்க. செவ்வாய் தோஷம்னா எல்லாம் தான் செவ்வாய் தோஷமா எடுக்கும் இல்ல. அப்ப ஏன் 2, 4, 7, 8, 12ன்றது தெரிஞ்சுக்கணும்ல. தெரிஞ்சுட்டாதான் செவ்வாய் தோஷமா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். அப்போ இது வந்து அதீதமான கொஞ்சம் கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும், அல்லது ஒரு மாறுபட்ட ஒரு டேஸ்ட்ல இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள். அடுத்து 7, இது மிக முக்கியமான ஒரு விஷயம். 7 என்பது தாம்பத்தியம். இந்த தாம்பத்தியத்துல செவ்வாய் இருக்கிற பொழுது அவர்கள் அந்த தாம்பத்தியத்தினுடைய விஷயங்களிலே அதிதீவிரமாக இருப்பார்கள், வேகமாக இருப்பார்கள், தேவைகள் அதிகமாக இருக்கும். இதற்கு தேவை ஏழாம் பாவத்தில். இது தோஷமா? இல்லையே. பை பர்த் நேச்சரு, அவனோட ப்ராடக்ட் அப்படி, அவனோட ஃபார்முலா அப்படி, மாத்திக்க முடியுமா? இங்க 2 கேமரா வச்சிருக்காங்க. 2 கேமரா வேற வேற டிவைஸ், வேற வேற சிஸ்டம், வேற வேற பொட்டன்ஷியல். ஆனா ரெண்டாவது வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு.
அப்போ அதற்காக இது தப்பு, இந்த கேமரா தான் சரி, இல்லை இந்த கேமரா தப்பு, இந்த கேமரா சரின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. It has been manufactured like that. Nobody can question it. யாராலும் கேள்வி கேட்க முடியாது. அது அவ்வாறு தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை அதனோடு இணைக்க வேண்டும். இன்னொரு ஒரு தவறு செய்யறாங்க. இந்த ஏழாம் பாவத்தை எடுத்துக்கொண்டு போய் இரண்டாம் பாவத்துல செவ்வாய் தோஷம்னு நினைக்கிறாங்க. தவறு. ஏழினுடைய செவ்வாயை ஏழு உடையோ எட்டோடைய தான் இணைக்கணும். ஏன்னா இது இரண்டுமே தாம்பத்திய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எட்டாம் என்பது மறைவிட ஸ்தானம். இது தாம்பத்தியம், இது தாம்பத்தியத்தினுடைய தீவிரம், தாம்பத்தியத்தினுடைய பெனிஃபிட், தாம்பத்தியத்திற்கு மூலம். திருமணத்திற்கு மட்டும் நாம் பேசுறோம் செவ்வாயை பத்தி, எட்டாம் பாவத்தை பத்தி. அப்போ இது செயல்பாடு, செயல்பாடு மூலியமாக கிடைக்கக்கூடிய செயல்கள். 12ஆம் பாவம் எல்லா விஷயத்திலும் 12ஆம் பாவம் அனுபவித்தல், எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். ரத்தம் வலுவாக இருக்கிற பொழுது, ரத்தம் அதி தீவிரமாக இருக்கிற பொழுது, ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இருக்கிற பொழுது, பிளட் பிளேட்ஸ் அதிகமாக இருக்கிற பொழுது, பிளட்டோட டென்சிட்டி, அது என்ன சொல்றது, தடிமனாக இருப்பது, அது இலகுவாக இருத்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் சேர்ந்து இந்த 12ஆம் பாவத்திற்கு என்ன விதமான அனுபவத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்றது தான் சார் இந்த 2 4 7 8 12 தோஷம். இப்ப செவ்வாய் தோஷம்னா என்ன? அவங்க கொஞ்சம் யூனிக்கான பீப்புள், not டிஃபரெண்டான பீப்புள். அவங்க மேம்பட்டதாக இருக்கிறார்கள், நாம தான் கீழே இருக்கோம். ஆக்டிவ். இப்போ இந்த 2 4 7 8 12 தோஷமாச்சா? இதற்கு உண்டான விளக்கங்களை நாம சொல்லிட்டோம். இதுல நிறைய விதிவிலக்குகள் கொடுத்துருக்காங்க சார். இதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. சிம்பிளான விஷயம், செவ்வாயை குரு பார்த்தால், செவ்வாயை குரு பார்த்தால் தோஷம் இல்லை.